நீங்கள் அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிக்கையிடுகின்றீர்கள். இந்த வசனத்தை நாம் வாசிக்கின்றோம். இதிலே நற்கருணை ஒரு மறை போதகம், அறிவிக்கப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. நாம் எல்லோருமே ஆண்டவருடைய இந்த சாவை, இந்த உடலை நாம் உண்ணும் பொழுது அதை நினைவுபடுத்தி நாம் அவரை அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்கின்றோம். இப்பொழுது நான் எடுத்து வந்த அந்த பவனியிலும் கூட நற்கருணையை நாம் அறிவித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆண்டவர் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு நற்செய்தியுடைய வெளிப்பாடு. ஆக நாம் ஆண்டவருடைய அப்பத்தை உண்டு கிண்ணத்திலிருந்து பருகும் போதெல்லாம் நாம் நற்செய்தி அறிவிப்பாளர்களாக இருக்கின்றோம். இரண்டாவதாக நாம் பார்க்கின்றோம், நற்செய்தி ஒரு மன்னிப்பின் அடையாளமாக இருக்கின்றது. இந்த நற்கருணை மன்னிப்பின் அடையாளமாக இருக்கின்றது. மத்தேயு 26:28 நாம் பார்க்கின்றோம், இது எனது உடன்படிக்கையின் ரத்தம், பலருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் ரத்தம் என்று நாம் வாசிக்கின்றோம். இதை நாம் திருப்பலியிலே ஒவ்வொரு முறையும் நாம் கேட்கின்றோம். ஆக இது மன்னிப்பினுடைய அடையாளம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படவும் நாம் பிறரை மன்னிக்கவும் இது ஒரு உந்துதலாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக இந்த நற்கருணை ஒன்றிப்பின் அடையாளமாக இருக்கின்றது. லூக்கா 22:19 நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்கள் கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் என் உடல். ஆக உங்களுக்காக சிந்தப்படும் இது ரத்தம், உங்கப்பட்ட இது அப்பம் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்மிலே ஒன்றித்திருக்க உடைபடுகின்றார் இருக்கின்றார். இந்த ஒன்றிப்பில் இருக்க வேண்டும். அவர் தன்னையே வெறுமையாக்கி உடைபட்டு நம்மிடம் வரும் பொழுது நாம் அவரோடு இணைந்திருக்க இந்த ஒன்றிப்பிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் நாம் பலராயினும் ஒரே உடலாய் இருக்கின்றோம், ஒரே அப்பத்தில் பங்கு பெறுகிறோம் என்று நாம் வாசிக்கின்றோம். நாம் எல்லோரும் ஒரே உடலாய் இருக்கின்றோம். எந்த உடலில் நாம் இணைந்திருக்கின்றோம்? கிறிஸ்து இயேசுவினுடைய அந்த உடலிலே நாம் இணைந்தவர்களாய் இருக்கின்றோம். அப்பொழுது நாம் ஒன்றிப்பின் மக்களாக இருக்க வேண்டும், ஒற்றுமையின் அடையாளமாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்மிடையே பிளவுகளோ வேறுபாடுகளோ பிரிவினைகளோ இல்லாமல் இருக்க வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். இறுதியாக நாம் பார்க்கின்றோம், இந்த நற்கருணை நிலை வாழ்வின் முத்திரையாக இருக்கின்றது. யோவான் 6:54 பார்க்கின்றோம், என் சதையை உண்டு என் ரத்தத்தை குடிப்போர் நிலைவாழ்வை பெறுவர் என்று நாம் பார்க்கின்றோம். அவருடைய உடலையும் நாம் பெறுகின்ற ஒவ்வொருவருமே இந்த வாழ்வுக்காக நாம் அதை பெறுவதில்லை, மாறாக நிலை வாழ்வுக்காக நாம் பெறுகின்றோம். நம்முடைய எதிர்காலம் என்பது ஆண்டவரிலே இணைந்திருப்பது. நாம் இந்த யூபிலி ஆண்டிலே இருக்கின்றோம். எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற ஒரு சிந்தனையை நாம் ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம், அதை நாம் வாழ்வாக்கிக் கொண்டிருக்கின்றோம். நாம் எல்லோருமே இந்த ஒரு எதிர்நோக்கிலே தான் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரிலே நிலை வாழ்விலே நாம் முழுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அங்குதான் நிறைவடைகின்றது. நாம் எங்கு தொடங்கினோம் என்றால் ஆண்டவரில் நாம் தொடங்கியிருக்கின்றோம். ஆண்டவர் தான் நமக்கு இந்த வாழ்வை கொடுத்திருக்கின்றார். அவர் வழியாக நாம் இந்த உலகிற்கு வந்திருக்கின்றோம். இங்கிருந்து நாம் அவரிடமே திரும்பி செல்ல வேண்டும். ஆக அதற்கு நாம் தகுதியுடையவர்களாக நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த விதத்திலே நம்முடைய இந்த காரியங்களை எல்லாம் தாண்டி வருவதும் எதிர்நோக்காக இருக்கின்றது.
அவ்வளோதானே.
நாம் இங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஒரு நிகழ்வு கூட அதைத்தான் நான் சொல்கிறேன். எதிர்நோக்கினுடைய ஒரு சிறந்த அடையாளம் நாம் வேண்டும் என்றால் அது நிறைவான ஒரு நிகழ்வாக நமக்கு அமையும். இதைத்தான் இந்த எதிர்நோக்கின் திருச்சபையாக இருக்கின்ற நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, திருத்தந்தை புனித இரண்டாம் யோவான் பவுல் சொல்வார், நற்கருணை என்பது அறிவிக்கப்பட வேண்டிய ஒரு மறைபொருள். நற்கருணை என்பது நம்பப்பட வேண்டிய ஒரு மறைபொருள். நற்கருணை என்பது வாழ்வாக்கப்பட வேண்டிய மறைபொருள் என்று சொல்வார். மூன்று விதங்களிலே அதை அறிவிக்க வேண்டும், அதை முதலிலே நம்ப வேண்டும், அதற்கடுத்து அதை நாம் வாழ்வாக்க வேண்டும், அது அறிவிக்கப்பட்டதாக மாறும் என்று அவர் சொல்கின்றார். இந்த நிகழ்விலே நாம் அதைத்தான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நாம் அதை நம்புகின்றோம். எந்த விதத்திலே நம்புகின்றோம்? நம்முடைய நம்பிக்கை எவ்வளவு ஆழமானதாக இருக்கின்றது. இதிலே எனக்கு கிடைக்கின்ற இந்த அட்வைஸு, இந்த எல்லா காரியங்களுமே எனக்கு ஏற்றால் போல வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கடவுளுடைய திட்டம் மாறுபட்டதாக இருக்கின்றது. ஆகவே அவரை நான் அணுகினேன் என்றால் கட்டாயம் மாறுபடும். அன்பார்ந்தவர்களே, ஆனால் நம்முடைய சிந்தனைகள் மாறுபட்டதாக இருக்கும் என்று நான் சொல்வேன். ஏனென்றால் ஒரு வயசான ஒருவர் ஒரு பெரிய துணி மூட்டை தூக்கிட்டு ஒரு வைக்கிறதே இல்லை, வைக்கிறதுக்கு தயக்கப்படுறோம். அது நடக்குமா நடக்காதா, அந்த ஒரு சந்தேகம் நமக்கு எப்பயுமே இருக்கும். நம்ம எல்லோருமே செல்போன் யூஸ் பண்றோம், அப்படிதானே? செல்போன் இல்லாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க இங்க. அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். இப்போ அந்த செல்போனுக்கு நம்ம என்னென்னலாம் பண்றோம்? ரீசார்ஜ் பண்றோம், நெட்வொர்க் இருக்கான்னு பார்க்குறோம், பேலன்ஸு, அப்புறம் மொபைல் பேட்டரி சார்ஜ் ஆயிருக்கா, இப்படி எல்லா விஷயங்களும் நாம் பார்க்குறோம் இல்லையா? அப்படி இருந்தால் தானே அது வேலை செய்யும், சரிங்களா? இதே மாதிரி தான் ஆண்டவரும் கூட நான் சொல்றேன், சரிங்களா? நற்கருணை ஆண்டவர் நம்முடைய ஆலயத்திலே எப்பொழுதும் இருக்கின்றார். அவருடைய பிரசன்னம் நமக்கு சிறப்பானதாக இருக்கின்றது. அந்த ஆண்டவர் எப்பொழுதும் அங்கதான் இருக்காரு. அவரை நம்ம போய் அணுகிறதுக்கு ரீசார்ஜ் தேவையானா இல்லை. அவர் ஒரு செல்போன் மாதிரி தான். ஏனென்றால் அவர் ஆன் டவர், அவரு ஆன் டவர், ஆண்டவர் எப்பொழுதுமே ஆன்லேயே இருக்காரு, டவர் உள்ளவர். அங்க பேலன்ஸ் தேவையில்லை, அங்க நெட்வொர்க் தேவையில்லை, அங்க ரீசார்ஜ் தேவையில்லை. ஆனால் சிறப்பான விதத்தில் ஆண்டவராக ஏற்றுக்கொண்டீர்கள், அவரோடு இணைந்து வாழுங்கள். இந்த ஆண்டவரோடு ஆன் டவரில் இருக்கிறவரை நாம் பிடித்துக் கொள்வோம். அவரோடு இணைந்து வாழுங்கள். அவரில் வேரூன்றியவர்களாகவும் வேர் எவ்வளவு ஆழமா போனா அந்த மரம் உறுதியா இருக்குமோ அதுபோல வேர் ஊன்றியவர்களாகவும் அவர் மீது கட்டியெழுப்பப்பட்டவர்களாகவும் நீங்கள் இருங்கள் என்று நமக்கு சொல்லுகின்றார். ஆக நாம் அதே போல வேர் ஆழமா போனாதான் மரம் உறுதியா நிற்கும். அப்ப நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை உறுதியானதாக, சிறப்பானதாக, சாட்சி உள்ளதாக, நன்றி உள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் நாமும் இந்த கிறிஸ்து இயேசுவில் ஆழமாக வேரூன்றி இருக்க வேண்டும். கட்டடத்தில் உயர்த்தப்பட்டது போல உயர்ந்து நிற்க வேண்டும் என்று தூய பவுல் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஆக இந்த ஒரு நிலையிலே உங்களை நான் அழைக்கின்றேன். நாம் எல்லோருமே தகுதியற்றவர்கள் என்ற நிலையிலே இருந்தாலும் வாழ்ந்தாலும் இறைவன் நம்மை அவருடைய ஆசீர்வாதங்களால், அருட்கரங்களினால் நமக்கு எல்லா நிலையிலுமே தகுதியுள்ளவர்களாக தேர்ந்து கொண்டவர்களாக நம்மை வழி நடத்துகின்றார்.
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக.
குடிச்சு போகல, இந்த வீட்டில் கொஞ்சம் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போகலாம்.
தந்தை மகன் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்போம். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு மகிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.